வணக்கம். இன்னையோட ஏழாம் கட்ட தேர்தல் முடியுது. முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா யாருக்கு பெரும்பான்மை கிடைக்கும், இல்லை இழுபறி சூழ்நிலை ஒரு வேளை வந்துருமா அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் இருக்குது. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒருவேளை பாஜகவுக்கு ஆதரவு மனநிலையை நம்ம எடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு திமுகவும் நினைக்குது. அதே போல் மம்தா பானர்ஜியும் அந்த மாதிரி தான் நினைக்கிறாங்க. ஏன்னா காங்கிரஸ் கட்சியோட கூட்டணியில் இருந்தாலும் ஒருவேளை கால சூழ்நிலைகள் மாறும்போது நம்ம பாஜகவை ஆதரிக்கலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் முதலமைச்சருக்கும் வந்திருக்கு, மேற்கு வங்காள மம்தா பானர்ஜிக்கும் வந்திருக்கு. அவங்க அதனால தான் பார்த்திங்கன்னா இந்திய கூட்டணியோட இன்னைக்கு ஆலோசனை கூட்டம் காங்கிரஸ் கட்சி தலைவர் கார்கே வந்து கூட்டியிருக்கிறார். அதில் வந்து முதலமைச்சர்னால கலந்துக்க முடியல, டிஆர் பாலு அனுப்பியிருக்கிறாரு. அதே போல் மேற்கு வங்காளத்தில் அவங்களும் மம்தா பானர்ஜியும் கலந்துக்கல. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா டிஆர் பாலு அனுப்பிச்சி வச்சுருக்காரு. காரணம் வந்து அவருக்கு மூட்டு வலி, அதனால் அவர் போகல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் என்ன நடந்திருக்குது, ஒவ்வொரு மாநிலத்திலும் தேர்தல் முடிஞ்ச பிறகு அந்தந்த மாநில கட்சிகள் எவ்வளோ வாக்குகள் பெறும், எவ்வளோ தொகுதிகளை வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு உளவுத்துறை ரிப்போர்ட்டோ, மத்திய உளவுத்துறை ரிப்போர்ட்டோ, மாநில உளவுத்துறை ரிப்போர்ட்டோ கொடுப்பாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலும் கொடுத்துருக்காங்க. முதலமைச்சருக்கும் தெரியும், எடப்பாடி பழனிசாமிக்கும் தெரியும், அண்ணாமலைக்கும் தெரியும். அண்ணாமலை அதனால் வந்து தான் என்ன சொல்கிறாரு, 4ஆம் தேதி நம்மளுடைய வெற்றியை கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் ரொம்ப நம்பிக்கையோடு பேசியிருக்கிறார். அதனால தான் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு தென் மாவட்டங்களில், தென் மாநிலங்களில் நம்ம வந்து பாஜக வளர்ச்சி அடைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையில் தான் வந்து பிரதமர் கூட விவேகானந்தர் மன்றத்தில் வந்து தியானம் பண்ணுறாரு. இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் பார்க்கும்போது பாஜக ஓரளவுக்கு வெற்றிகள் அப்படிங்கிறது பெறும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எல்லாத்துக்குமே வந்திருக்கு. திரும்பவும் பாஜக ஆட்சி அமைக்குமா அப்படிங்கிற ஒரு டவுட்டும் இருக்குது. ஏன்னா கருத்து கணிப்புகள் அப்படிங்கிற பேரில் வந்து ரெண்டுக்குமே வந்து ஒரு சாதகமாக சொல்கிறாங்க. ஒரு சைடு காங்கிரஸ் வந்து வெற்றி பெறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு சைடு வந்து பாஜக பெரும்பான்மையோட வெற்றி பெறும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை ரெண்டு கட்சிகளுக்குமே பெரும்பான்மை கிடைக்காது, ஒரு ஈடுபறி இருக்கும். அப்போ வந்து கூட்டணி, இந்திய கூட்டணியில் போட்டி போட்ட நிறைய பேர் வந்து பாஜகவுக்கு ஆதரவு மனநிலைக்கு போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரியும் டவுட்டு எல்லாத்தையுமே கிளப்பிட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து இது சம்பந்தமாக தன்னுடைய கட்சியோட முக்கியமான நிர்வாகிகளோட ஆலோசனையெல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. அதில் வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒருவேளை மத்தியில் பாஜகவுக்கு இழுபறியான ஒரு சூழ்நிலை வந்துச்சு அப்படின்னா நம்ம பாஜகவை ஆதரிக்கலாமா, மக்கள் வந்து அப்படி ஆதரிச்சோம்னா மக்கள் வந்து நம்மளை ஏற்றுக்குவாங்களா, எப்படி என்ன நடக்கும், அவங்கள எப்படி சமாளிக்கிறது, அவங்களுடைய கேள்விகளுக்கு நம்ம எப்படி விமர்சனங்களுக்கு எப்படி பதில் சொல்கிறது அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்களை பற்றி முதலமைச்சர் வந்து ஆலோசனை பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நமக்கு பாஜக வந்து பெரிய விஷயமே கிடையாது. அது ஒரு பாஜகவை இயக்கிற அந்த ஆர்எஸ்எஸ் மட்டும்தான் நமக்கு பிரச்சனையாக இருக்குது. ஆனால் நமக்கு ஓட்டு போட்ட சிறுபான்மையினருக்கு நம்ம திடீர்னு பாஜகவை ஆதரித்தோம் அப்படின்னம்னா அவங்க சமூக வலைதளங்களை பல கேள்விகளை எழுப்புவாங்க. அப்படி எழுப்புனா நம்ம என்ன பதில் கொடுக்குறது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆலோசனை நடந்திருக்கு. ஏன்னா காங்கிரஸோட கூட்டணிகளை போகிறத தாண்டி பாஜக கூட்டணிக்குள்ளே போனோம்னா நமக்கு மத்தியில் வந்து அமைச்சர் பதவியில் சில முக்கியமான பதவிகளை கொடுப்பாங்க. கண்டிப்பாக நமக்கான பிரச்சனைகள் பெருசாக இருக்காது. அதே போல் வந்து தமிழகத்தில் எதிர்கட்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்த எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே வந்து சாப்டரை க்ளோஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் இருக்கார். அதிமுக அழிச்சிடலாம், பாஜக தமிழ்நாட்டில் வளர்ந்தாலும் நமக்கு இது பிரச்சனையே கிடையாது, இது வந்து திராவிட மண், கண்டிப்பாக பாஜகவுக்கு பெருமளவில் மக்கள் ஆதரவு கொடுக்க மாட்டாங்க, நமக்கு கொடுப்பாங்க. ஒருவேளை அதிமுக அழிஞ்சிருச்சு அப்படின்னா, அதிமுக வந்து ஒரு வாக்கு சதவீதம்லாம் குறைஞ்சி போய் ரொம்ப மோசமான நிலைமைக்கு போயிருச்சு அப்படின்னா, பாஜக உள்ளே நுழைஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம பாஜகவை எதிர்க்கிறத விட ஆதரிக்கிற மனநிலை வச்சுக்கிட்டு எதிர்காலத்தில் திமுக பாஜக அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை மட்டும் மக்கள் மனசில் உருவாக்கிட்டாங்க அப்படின்னா நம்ம அதுதான் சமாளிக்கணுமே தவிர அதிமுகவை வந்து வளர்த்து விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவர் இருக்கிறாரு முதலமைச்சர் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை தாண்டி பார்த்திங்கன்னா அதிமுகவுக்கு இது மிகப்பெரிய ஒரு நாடாளுமன்ற தேர்தல் எதிர்பார்ப்பு வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்குது. ஆனால் பயங்கர பீதியில் இருக்கிறாரு. நம்ம வந்து ரொம்ப சொதப்பிட்டோமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் இருக்கிறார். காரணம் வந்து அவருக்கு எல்லாமே தெரிஞ்சு போச்சு. அதனால தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் வாக்கு எண்ணிக்கையின் போது ரொம்ப உஷாராக இருங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாரு. நிறைய ஓட்டுகள் காணாம், அதிமுக ஓட்டு காணாம் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. இப்படியெல்லாம் பேசிக்கிட்டே இருக்கிறாரு. அவருக்கு தெரிஞ்சிருச்சு உண்மையான ரிசல்ட் என்ன அப்படிங்கிறது ஓரளவுக்கு தெரிஞ்சிருச்சு. அதே போல் அதிமுகவில் வந்து மிகப்பெரிய ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்குது. எடப்பாடி பொறுத்த வரைக்கும் ஒரு 25% வாக்குகள் வாங்கினார் அப்படின்னா அவர் தப்பிச்சுக்குவார், ஒற்றை தலைமை அப்படிங்கிறத தப்பிச்சுக்குவார். அதுக்கு கீழே ஏன்னா நார்மலாகவே வந்து அதிமுகவுக்கு 25% வாக்குகள் எப்பயுமே இருந்துக்கிட்டே இருந்தது. எவ்வளோ பெரிய தோல்வியாக இருந்தாலும் அந்த சமயத்தில் கூட அவங்க அந்த அளவுக்கு வாக்குகளை வச்சுருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமி அதை விட கம்மியாக வாக்குகள் வாங்கி எங்கேயுமே வெற்றி பெறலை அப்படின்னா மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை வந்து உள் கட்சிக்குள்ளேயே அவர் இருக்கும் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அப்படி ஒரு சூழ்நிலை அதிமுகவுக்கு மாறுது போகுது அப்படின்னா என்ன செய்வாங்க? ஓபிஎஸ், இபிஎஸ், டிடிவி தினகரன் இவங்க எல்லாமே ஒன்றிணைக்கிறதுக்கான முயற்சியில் இறங்குவாங்க. ஏன்னா பாஜக கடுமையாக எதிர்க்கணும். பாஜக எதிர்ப்பு அரசியல் வேணும்னா நம்ம ஒற்றுமையாக தான் இருக்கணும். இல்லை தனிப்பட்ட முறையில் நான் ஒற்றை தலைமையில் தான் இருப்பேன் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அவங்களால பாஜகவை எதிர்க்கவே முடியாது. ஒன்றிணைந்த அதிமுக இருந்தால் கண்டிப்பாக பாஜகவை எதிர்க்க முடியும். அவங்க என்ன வழக்குகள் போட்டாலும் அதை சந்திக்க கூட அவங்க தயாராக தான் இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகும். ஆனால் இன்றைக்கி இருக்க சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமி தன்னிச்சையாக செயல்பட்டாலும் பாஜகவை அவரால் கடுமையாக எதிர்க்க முடியல. இதனால மக்கள் எடப்பாடி பழனிசாமி மேலே எதிர்பார்க்கிறாங்க. அதே போல் ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா இவங்க எல்லாமே வந்து பாஜக ஆதரவு மனநிலையில் இருக்கிறாங்க. இங்கே பாஜக எதுக்குறேன்னு சொல்லிட்டு எதுக்க மாட்டேங்கிறாரு. கூட்டணியிலேருந்து விலகிட்டேன், பாஜகவுக்கு எங்களுக்கும் ஒட்டும் இல்லை உறவும் இல்லை அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொன்னாலும் அவரால் ஒன்றுமே பண்ண முடியல. பாஜக எதிர்த்து ஒரு விமர்சனம் கூட பண்ண முடியல. திமுகவை எதுக்குறேங்கிற பேர் வரையில் திமுகவும் பெருசாக வந்து அவர் எதிர்க்கவே இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு கட்சி அவருக்கு தேவையா அப்படின்னு அதிமுக தொண்டர்களை உணர ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் ஒருவேளை நம்ம வந்து ஏதாவது 1-2 தொகுதிகளை வந்து இப்போ வாங்கிட்டோம் அப்படின்னா பாஜகவுக்கு மத்தியில் இழுபறியான ஒரு சூழ்நிலை வந்துச்சு அப்படின்னா டக்குன்னு உடனே பாஜகவை ஆதரித்து நாங்கள் வந்து பகையை மறந்துட்டோம் அப்படின்னு சொல்லி உடனே கூட்டணி போட்டுடலாம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நினைக்கும்போது திமுக ஏற்கனவே துண்டை போட்டு வச்சுருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதனால் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா 2026 சட்டமன்ற தேர்தல் மிக முக்கியமான தேர்தல். இந்த தேர்தலில் ஒன்று திமுகவா அதிமுகவா அப்படிங்கிற ஒரு களம் மாறும். அப்படிங்கிற மாறும்போது பாஜக நடுவில் நிற்கும். பாஜகவா திமுகவா, பாஜகவா அதிமுகவா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும். பாஜகவா திமுகவா அப்படிங்கிறது கண்டிப்பாக கட்டமைக்கப்பட்டுரும். அதனால வந்து பார்த்திங்கன்னா அதிமுக அப்படிங்கிற ஒரு கட்சி அந்த இடத்துல இருக்கவே இருக்காது அப்படின்னு சொல்லி தான் திமுகவும் நினைக்கிறாங்க. ஒருவேளை திமுகவும் அதிமுகவும் கூட்டணி அமைச்சு பாஜக வளர விடக்கூடாது அப்படின்னு நினச்சாலும் திமுக வந்து அதிமுக அப்படிங்கிற கட்சி ஒன்று அழிஞ்சிச்சுனாலே நல்லது தான், நம்ம பங்காளி கட்சி தான், அது அழிஞ்சால் நல்லது தான். ஆனால் பாஜக அப்படிங்கிற ஒரு கட்சி வளர்ந்து வந்தாலும் சிறுபான்மையினர் ஓட்டு எல்லாமே வந்து பாஜகவுக்கு போகாது அப்படிங்கிற ஒரு பிளான் போட்டு வச்சுருக்கிறாங்க. அப்படி சிறுபான்மையினர் ஓட்டு ஃபுல்லாக நம்ம கட்சிக்கு தான் வரும் அப்படின்னா இந்த இடத்துல சிறுபான்மையினர் கட்சி ஓட்டுகளை வந்து குறி வச்சு எடப்பாடி பழனிசாமி செயல்பட்டுருக்கிறாரு இந்த தேர்தலில். அவருக்கு எவ்வளோ வாக்கு சதவீதம் வரும் அப்படிங்கிறது அவருக்கே தெரியாது. ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நமக்கு பாஜக வந்தால் நல்லது தான் அப்படிங்கிறதுல திமுக வந்து ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தல் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை தமிழகத்திலையும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஒருவேளை திமுக கூட ஒரு பாஜக மத்தியில் மெஜாரிட்டி இல்லாமல் வந்துச்சுன்னா திமுக கண்டிப்பாக பாஜகவை ஆதரிக்கிற ஒரு மனநிலைக்கு வருவாங்க. அதே போல் மம்தா பானர்ஜியும் வருவாங்க. இந்திய கூட்டணி உடைக்கப்படும். அப்படி உடைக்கப்பட்டுச்சு அப்படின்னா மத்தியில் திரும்பவும் பாஜக ஆட்சி வந்தது, கூட்டணி ஆட்சி அமைச்சது அப்படின்னா கண்டிப்பாக திமுக அதில் பங்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் மத்திய அமைச்சரவையில் திமுகவுக்கு சில முக்கியமான பதவிகளை வாங்குவாங்க பாஜகட்ட சொல்லி. அப்படி சிறுபான்மையின மக்களோ இல்லை திமுகவுக்குள்ளே இருக்கிறவங்களோ விமர்சனங்கள் பண்ணால், கூட்டணி கட்சிக்குள்ளே இருக்கிறவங்களோ விமர்சனங்கள் பண்ணால் அப்படின்னா அதை சமாளிக்கக்கூடிய சக்தி முதலமைச்சருக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி திமுக காரங்களும் சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.